இருந்தாலும் நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு இவ்வளவு குசும்பு இருக்கக்கூடாதுப்பா. அசால்ட்டா நம்ம தமிழக அரசியல் தலைவர்களை இவ்வளோ ஈஸியா கலாய்ச்சிட்டு போயிட்டாரு இப்படி வந்து நம்ம சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு அவர் கொடுத்த ஸ்பீச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழகத்துக்கு வந்தாரு. அவருக்கான வரவேற்புகள் வந்து ரொம்ப அதிகமாவே வந்து இருந்துச்சு. வந்த மனுஷன் வந்து சொன்ன ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, மறைந்த நடிகர் vijayakanth அவர்களுக்கு அவரோட ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சாருங்க. தெரிவிச்சது மட்டும் இல்லாம vijayakanth அவர்களை பத்தி ரொம்பவே பெருமையா வந்து பேசினாரு. vijayakanth அவர்கள் வந்து சினிமா உலகத்துக்கு மட்டும் கேப்டனா இல்ல, தமிழக அரசியல்லையும் அவர் கேப்டனா தான் வந்து இருந்திருக்காரு. உண்மையிலே vijayakanth வந்து நல்ல மனுஷரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல தேச உணர்வை வந்து முன் வச்சு பல விஷயங்களை வந்து பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு vijayakanth அவர்களை பெருமையா வந்து பேசியிருக்காரு. இதுக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்றான்னு தெரியுதா? தமிழக அரசியல்லே vijayakanth அவர்கள் மட்டும்தான் கொஞ்சமாவது தேச உணர்வோட வந்து இருக்காராம், நீங்க எல்லாம் வந்து தேசப்பற்றோட இல்லைன்னு சொல்லிட்டு ஈஸியா உங்களை கிண்டல் பண்ணிட்டாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறமாவது கொஞ்சமாவது வந்து தேசிய உணர்வோட இருங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தாங்க சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து போய்கிட்டு இருக்கு. அதே சமயத்துல பிரதமர் மோடி அவர்கள் வந்து vijayakanth அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சோடனே நிறைய பேர் அவரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பிரதமர் மோடிக்கு கூட வந்து தெரிஞ்சிருக்கு vijayakanth அவர்கள் வந்து எப்பேற்பட்ட மனுஷன் சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு. அப்படி இருந்தும் மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா அரசு விழால, இது அரசியல் விழா, சாதாரணமா வந்து தமிழகத்துக்கு வந்து சொன்னா கூட வந்து பரவாயில்ல, ஒரு அரசு விழால வந்து vijayakanth அவர்களை இந்த அளவுக்கு பெருமைப்படுத்தி பேசியிருக்காருன்னா அவருக்கு வந்து அவரை பத்தி கிளீனா வந்து புரிஞ்சிருக்கு. ஆனா vijayakanth அவர்களே வளர்த்து விட்ட வடிவேலு அவர்கள் வந்து இன்ன வரைக்குமே அவரோட மறைவுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கல் கூட வந்து தெரிவிக்காம இருக்காரு. பிரதமர் மோடியை பார்த்து கொஞ்சமாவது வந்து கத்துக்கோங்கப்பா, எப்படி வந்து மனுஷங்களை வந்து மதிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது வந்து கத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம பிரதமர் மோடி அவர்கள் வந்து பல விஷயத்தை இன்னைக்கு ஸ்பீச்ல வந்து கொடுத்திருந்தாருங்க. 2023 கடைசி வாரங்கள் வந்து தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா வந்து இருந்துச்சு. ஏன்னா எவ்வளவு இடங்கள்ல வந்து மழை விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். இந்த மழை எப்பயும் இல்லாத அளவுக்கு ரொம்ப அதிகமா வந்து விழுந்தனால பல மக்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க. பல பேர் இன்னைக்கு நம்ம கூட இருந்தவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து கேட்கும்போது ரொம்பவே மனசுக்கு வந்து கஷ்டமா இருக்கு. நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, இது மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்களால முடிஞ்ச உதவி வந்து செய்வோம். அதே சமயத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த விஷயத்துல எப்பயுமே உங்க கூட வந்து துணை நிற்கும், நீங்க வந்து கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பத்தி வந்து பேசியிருந்தாரு. இந்த மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் பேசின பல விஷயங்கள் தாங்க இப்போ வந்து சோசியல் மீடியால வைரலா வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, இந்த வருஷத்தோட முதல் பயணமா நான் தமிழகத்துல இருந்து தான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன், இதை வந்து நான் பெருமையோட வந்து சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்லேயே வந்து தமிழகத்துக்கு வந்துட்டாரு. வந்து இந்த மாதிரி மாசான ஸ்பீச்சை வந்து கொடுத்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வேற வந்து வாங்கிட்டாரு. இன்னும் இந்த வருஷத்துல பிரதமர் மோடி என்னெல்லாம் பண்ண போறாரோ தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.